பாவூர்சத்திரம் அருகே ஏழாம் வகுப்பு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த பள்ளியின் நிர்வாகி போக்சோ வழக்கில் கைது. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே உள்ள சிவநாடானூரில் இந்து நடுநிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளிக்கு செல்வ சவுந்தரபாண்டியன் என்பவர் நிர்வாகியாக உள்ளார். ஏற்கனவே இந்த பள்ளியில் தமிழ் ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். இந்நிலையில் இரண்டு தினங்களுக்கு முன்பு பாவூர்சத்திரம் பகுதியில் இருந்து பள்ளிக்கு செல்லும் ஏழாம் வகுப்பு மாணவி ஒருவர் பள்ளி முடிந்து வீட்டுக்கு வந்தபோது சோர்வான நிலையில் காணப்பட்டுள்ளார். வீட்டில் இருந்த அவரது தாயார் கேட்டபோது பள்ளி நிர்வாகி பாலியல் தொல்லை கொடுத்ததை கூறி அழுதுள்ளார். இதுகுறித்து மாணவி வீட்டில் உள்ளவர்கள் பாவூர்சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க தாமதப்படுத்துவதை அறிந்த உறவினர்கள் பாவூர்சத்திரம் காவல் நிலையம் முன்பு திரண்டனர். இதனையடுத்து பாலியல் தொல்லை அளித்த பள்ளி நிர்வாகி செல்வ சவுந்தரபாண்டியன் மீது ஆலங்குளம் அனைத்து மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் போக்சோ வழக்கு பதிவு செய்து கைது செய்தார். பின்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பாவூர்சத்திரம் அருகே ஏழாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த பள்ளியின் நிர்வாகி போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இருக்காங்க.
கம்ப்ளைண்ட் தாயை தவிர நல்லா தெரிஞ்சுக்கோங்க சட்டத்தை.
ஸ்கூல் நிற்க கேவலப்படுத்தி எஸ்பி கேட்க ஏன் ஏன் நிற்காங்க?
சட்டம் தெரியாம பேசாதீங்க.
அப்ப நீங்க எதுக்கு சமூகத்தில் போயிருக்காங்க, விசாரிக்க பார்த்துட்டு இருக்காங்க.
உங்களுக்கு எல்லா உதவியும் நான் செய்யறேன் பண்றேன்னாச்சு. அப்ப போலீஸ்ல வந்து என்ன செய்வீங்க?
ஸ்கூல் நிற்கிறது அவங்க இறந்து தானே, அதான் சொல்லி புரியுது.
இதுக்கு மேல யாரும் விசாரிப்பாங்களா?
புரியுது, புரிஞ்சுக்கிறாங்க.
கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் அந்த பக்கம் நின்னீங்கனாலும் பரவாயில்ல. உங்களுக்கு எல்லாம் நான் செஞ்சு தரேன்னு வாக்குறுதி கொடுத்தாச்சு, சரிதானே? எதையுமே அரசியலாக்க வேண்டாம், சரிதானே?
அரசியல் பாதிக்கப்பட்ட சமுதாயம் நாங்கள். எங்களுக்கு எங்க புள்ளியா எங்க சமுதாயத்துல பாதிக்கப்பட்ட ஆ நாங்கள் அரசியல் நாங்கள் அரசியல் பண்ண விரும்பல.
போலீஸ் செஞ்சு தரேன்னு சொல்லியாச்சு சார். எல்லாமே.
இங்க பாருங்க, இது பாதிக்கப்பட்ட செய்யல, பாதிக்கப்பட்ட பொண்ணு கல்யாணம் இருக்காங்க. எதுவுமே பேச வேண்டாம், கண்டிப்பா நடக்கும். உங்களை புரியுதா? லாட்டு செய்யுங்க, நீங்க நினைச்சா முடியாது, யாரும் காப்பாற்ற முடியாது. அதான் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
இல்ல இல்ல உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க யாருமே உங்களை தொந்தரவு பண்ணல.
அதானே.
எடுக்காம இருந்தாங்கன்னா, அரெஸ்ட் பண்ணாம இருந்தாங்கன்னா நாளை காலையில் பத்து மணிக்கு மேலே தகவல் சொல்கிறோம். அதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை கண்டிப்பாக நம்ம போராட்டம் பண்ணணும், போராட்டம் பண்ணுவோம். பஸ் மறியல் பஸ் மறியல் பண்ணுவோம். பார்த்துட்டு நாளைக்கு தகவல் சொல்கிறோம். நாளை காலையில் நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் தான் இருப்போம். நான் பத்து மணி வரைக்கும் இருப்போம். அந்த பொண்ணை கொண்டு வீட்டில் வந்து விட்ட பிறகு நாங்கள் வீட்டுக்கு போவோம். அதனால் வந்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இப்போ எஃப்ஐஆர் போட்டாங்க. ஒரு வார்த்தை பேசிக்கலாமா? எஃப்ஐஆர் பார்த்தீங்களா? ஒரு வார்த்தை பேசி அந்த குடும்பத்துக்கு வந்து நடந்ததுக்கு நடத்தணும். ஆ சரி, அந்த கண்டிப்பாக. பார்க்கணும். இது ஒரு நாள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா வண்டியில் தான் டேங்கரில் இருக்கு. நாங்கள் மகளிர் தான் நிற்கிறோம்.